தமிழ் குயவர்களை பற்றி நாம் நமது செய்தியில் என்னவென்பதை பற்றி பார்ப்போம். குயவர் குடி ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய பண்பாட்டு குடி. குயவர் என்பது காரணப் பெயராக அமைந்திருக்கிறது. மண்ணை குயந்து, மண்ணை பிசைந்து, மண்ணை குயந்து மண்பாண்டங்கள் முதல் தெய்வ சிலைகள் வரை செய்கின்ற செயலை குறிப்பதனால் தான் அவர்களுக்கு குயவர் என்ற ஒரு காரணப் பெயருடன் ஒரு பண்பாட்டு குடியாக, ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பூர்வீக குடியாக தங்கள் இனக்குழுவின் அடையாளமாக இருந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இன்று அவர்களுடைய ஆவணங்களில் இந்து குலாலா என்று குறிப்பிடுகிறார்கள். அவர்களில் சில பேர் நம்மளிடம் சொல்லுகையில், தமிழர்களுக்கான எங்களை வேற்றுமொழி சொல்லால் அடையாளப்படுத்துவதை அவமானமாக கருதுகிறோம் என்று எங்களிடம் பதில் சொல்லுகிறார்கள், எங்களிடம் வேண்டுதல் வைக்கிறார்கள். தமிழகத்தில் குயவர் போன்று கன்னடத்தில் கும்பரா, தெலுங்கரில் குலாலா என்று இருக்கிறார்கள். கன்னடரில் கும்பரா, தெலுங்கரில் குலாலா என்று இருக்கிறார்கள். தொழில் ஒன்றுதான். தொழில் ஒன்று என்பதால் நாங்களும் எல்லோரும் ஒன்றாகி விடுவோமா? எல்லோரும் ஒன்றாகி விடுவோமா? நாயக்கர்கள் ஆட்சி காலகட்டத்தில் 450 ஆண்டுகளுக்கு முன் மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி பகுதிகளில் குலாளர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். பழனியில் தளவாய் ராமவையா நாயக்கர் குயவர் கையால் திருநீறு பெற மறுத்து எங்களை கோயிலில் இருந்து விரட்டி பிராமணர்களை நிரப்பினார்கள். எங்களின் கோவில் பணிக்காக நிபந்தமாக வழங்கப்பட்டிருந்த நிலங்களையும் பறிக்கப்பட்டன. நாங்கள் பெருந்தேவ கோவில்களில் இருந்து விரட்டப்பட்டாலும் ஐயனார், மாரியம்மன், சுடலை மாடன் கோவில்களில் பூசாரிகளாகவும் இருந்து வருகிறோம். எங்கள் குலப்பட்டம் வேளாளர் என்பதாகும். எங்களுடைய குலப்பட்டம் வேளாளர் என்பதாகும். பாண்டிய வேளாளர், சோழ வேளாளர், சேர வேளாளர் என்று 3 நாட்டு பிரிவுகள் உண்டு. சமீப காலம் வரை அந்த நாட்டுக்குள் தான் திருமண உறவு வைத்துக்கொண்டு பாரம்பரியத்தை கடைபிடித்து வந்தோம். குலாளர் என்ற பெயர் 40 ஆண்டுகளுக்கு முன் எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. MBC பிரிவு கொண்டு வரப்பட்ட போது குலாளர் என்கின்ற முக்கிய பிரிவில் கீழ் குயவர் என்கின்ற உட்பிரிவும் சேர்க்கப்பட்டது. பூர்வக்குடி பெயரை முதன்மையாக வைக்காமல் பிழைக்க வந்தவரின் பெயரை முதன்மையாக வைத்து முதன்மையாக ஆக்கிவிட்டார்கள். இதன் மூலம் குலாலா பெரும்பான்மை என்கின்ற தோற்றத்தையும் ஏற்படுத்திவிட்டார்கள்.
இன்று எங்கு பார்த்தாலும் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. தமிழகத்தில் பாதி தெலுங்கர் என்று கூறி அதில் 36 குடிகள் தெலுங்கர் என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். எங்களையும் குலாளர் என்று தெலுங்கராக கணக்கு காட்டியும் இருக்கிறார்கள். குலாலா வீட்டுகளுக்குள் தெலுங்கு பேசினாலும் வெளியில் தம்மை தமிழர் என்று அடையாளப்படுத்தி கொண்டு பசுத்தோல் போர்த்திய புலியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கீதா ஜீவன் பங்கேற்ற நிகழ்ச்சியில் மேடையிலேயே தாங்கள் தெலுங்கர் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆவணமல்லாத கட்சி இடங்களில் தெலுங்கு குலாளர் என்று தம்மை தெளிவாக அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் எங்களுக்கு பெண் கொடுப்பது இல்லை, பெண் எடுக்க மட்டுமே செய்கிறார்கள். எங்களுக்கு தற்போது குயவர் என்று சாதி சான்றிதழ் கூட தர மறுக்கிறார்கள். நாங்கள் வீட்டிலும் வெளியிலையும் தமிழ்தான் பேசுகிறோம். அடிப்படையில் நாங்கள் தமிழர்கள், தமிழ் உணர்வு உள்ளவர்கள். பெரிய புராணத்தில் திருநீலகண்டகத்து குயவனாருக்கு அடியேன் என்று சித்தர் பாடலில் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்றும் எங்கள் பெயரும் மரியாதையுடன் வருகிறது. எங்கள் பெயரை மாற்றுவதற்கு ஒரு இன அழிப்பு போர் செய்தான் ஒரு குடியை அழிக்க முடியும் என்றில்லை. அடையாளத்தை மாற்றினால் போதும். ஆவணங்களில் குலாலா என்றிருந்தால் எங்கள் உண்மையான அடையாளத்தை இழந்து விடுவோம். இந்த மண்ணின் மக்கள் நாங்கள். ஏன் வேறொரு மொழிப்பெயரை தலையில் சுமக்க வேண்டும்? தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற புரிதல் எங்களுக்கு எங்கள் மக்களிடம் இல்லை. அரசிடம் எங்கள் குயவர் சங்கம் வைக்கும் கோரிக்கை, தமிழகத்தில் வேளார், வேட்கோவர், மண்ணுடையார், உடையார் ஆகிய பட்டங்கள் கொண்ட தமிழ் பேசும் குயவர்களை குயவர் என்கின்ற பெயரிலேயே சான்றிதழ் வேண்டும். எம்பிசியில் கல்வி வேலைவாய்ப்புகளில் எங்கள் உரிமைக்கான குலாலா, கும்பரா, கும்மரவா, குலாலா, கும்பரா, கும்மாரா போன்றவர்கள் அபகரித்து வருவதை தடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஓபிசி என்கின்ற இடஒதுக்கீடு தான் கொடுக்க வேண்டும். குயவருக்கு எம்பிசி தகுதி இருந்தாலும் இதுவரை 1% கூட பலன் கிடைக்கவில்லை. இன்றைய நிலை தொடர்ந்தால் ஏற்கனவே வாழ்வாதாரத்தை இழந்த இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய குயவர்கள் இடஒதுக்கீடு உரிமையும் இழந்து விட்டார்கள். இந்த பிரச்சனையில் தமிழ் குடிகள் அனைவரும் ஒன்றிணைய வலியுறுத்துகிறோம் என்றும், மேலும் தொழில் சார்ந்த கோரிக்கைகள் அரசு சில சுடுமண் சிற்பிகளுக்கு விருது வழங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டுமல்லாது எங்களுக்கு மண்பாண்ட பூங்காக்களை அமைக்க வேண்டும். அரசின் பொங்கல் தொகுப்பில் பானை இடம்பெற வேண்டும். பானை செய்ய மண் எடுக்க பணம் கட்டும் நிலை மாற வேண்டும். மண்பாண்டம் மற்றும் சுடுமண் சிற்பக்கலைக்கு பல்கலைக்கழகங்கள் அமைக்க வேண்டும்.
பானைகளை கோவில்களில் பயன்படுத்துவதைப் போல வீடுகளிலும் பயன்படுத்த மக்களை ஊக்குவிக்க வேண்டும். மண்பாண்ட விற்பனை வாரியங்கள் அமைத்து தர வேண்டும். லலித குடும்பங்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும். மானாமதுரை கடகம் என்னும் மண்பாண்டம் இசைக்கருவி பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட வேண்டும். அய்யனார் கோவில் குதிரைகள் பாரம்பரிய அடையாளம் பெற வேண்டும். பீகார் அரசு போல சில ரயில் நிலையங்களில் மண் குவளை மூலம் தேநீர், ஐஸ்கிரீம் வழங்கும் முறையை கொண்டு வர வேண்டும். விழாக்களில் அரசு மக்களுக்கு மண்பானைகளில் பயன்படுத்த வேண்டும் என்று குயவர்கள், தமிழ் பாரம்பரியம் பண்பாட்டுடைய அந்த குயவர்கள் சில கோரிக்கைகளை வைக்கிறார்கள் பொதுவெளியில். அதை நாமும் பொதுவெளியில் வைப்போம். அவர்களுடைய கனவு, அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.